ஸோ இந்த வலிப்பு நோய் அப்படின்றது ரெண்டு காரணங்கள்னால பேசிக்காக கிளாஸிஃபை பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ப்ரோவோக்ட், இன்னொன்று அன்ப்ரோவோக்ட்னு சொல்லலாம். ப்ரோவோக்னா தூண்டனால வர்றது, இன்னொன்று இயல்பாகவே இருக்கும்போதே வலிப்பு வர்றது. ஸோ இந்த ப்ரோவோக்டு சீஜர் அப்படின்னா என்ன அப்படின்னா, அது எது எதெல்லாம் வரும் அப்படின்னு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு ஜுரம் இருக்கும்போது வர்றது, மற்றபடி முதியவங்களுக்கு சோடியம் அந்த மாதிரி உப்பு சத்து இல்லை sugar ரொம்ப கம்மியாக இருக்கும்போது வர்றது, இல்லை அடிபட்ட அப்புறம் வர்றது, பக்கவாத அப்புறம் வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணங்கள்னால உடனே வந்தால் அதுக்கு பேர் ப்ரோவோக்டு சீஜர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் அன்ப்ரோவோக்ட் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ஒரு மனுஷன் சாதாரணமாக இயல்பாக இருக்கும்போதே அவங்களுக்கு வலிப்பு வருது அப்படின்றது நம்ம அன்ப்ரோவோக்டு சீஜர்னு சொல்லுவோம். ஸோ இந்த அன்ப்ரோவோக்டு சீஜர் அப்படி மோஸ்ட்டாக எதாவது வரும்னு பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக மூளையில் அவங்களுக்குள்ள மின் செயல்பாட்டில் உள்ள மாற்றங்கள்னால வருது. இது பாதி சில பேருக்கு மரபணுனாலையும் இந்த பிரச்சனைகள் இருக்கலாம்.